வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சியில் மகாலிங்கபுரம் ரவுண்டானா அப்படி இடத்துல ஒரு பார்க் இருக்குது. அந்த பார்க்கில் தான் நம்ம வந்து இப்போ இருக்கோம். இந்த பார்க்கில் பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குது அப்படின்னு. நல்லா வந்து பார்க் நீட்டாக வச்சுருப்பாங்க எப்போவும். இங்கே வந்து குழந்தைங்க விளையாடுறதுக்கு ஒரு அருமையான இடம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வாலிபால், பேஸ்கெட் பால், ஷட்டில்கர் இந்த மாதிரி விளையாடுறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இடங்கள்லாம் இருக்குது. அப்புறம் இங்கே நிறைய சவுண்டு பேக்ரவுண்ட் உங்களுக்கு நிறைய சவுண்டு கேட்கும் பாருங்கள். அந்த சவுண்டு எல்லாமே இங்கே இருக்கிற பறவைகளோட சவுண்டு கேட்குறதுக்கே சூப்பராக இருக்கும். இதுக்குள்ளே நீங்கள் நேரில் வந்து இருக்கும்போது பார்த்தா அந்த பறவை சவுண்டுக்கும் இந்த லொக்கேஷன் அட்மாஸ்பியருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு கேட்குறதுக்கு ஒரு மைண்டு வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ரீயாக இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நாங்கள் வாரம் வாரம் வருவோம். பிளேஸ் நல்லாயிருக்கும். இந்த வாரம் ஒரு வீடியோ போடணும்னு தோணுச்சு இதை பற்றி, அதான் ஒரு வீடியோ எடுத்துக்கிறோம் பாருங்கள். நீங்கள் பார்க்குறது தான் பேஸ்கெட் பால் கிரவுண்டு. அங்கே பேஸ்கெட் பால் ட்ரைனிங் நடக்குது. பசங்களுக்கு வந்து பேஸ்கெட் பால் மேட்ச்சு நடக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ட்ரஸ்ட் மாதிரி ஆரம்பித்து அங்கே வந்து அவங்க இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் நடந்துகிட்ருக்கு. நல்லா பாருங்கள். சின்ன சின்ன பசங்க தான் சூப்பராக ட்ரெயின் பண்ணியிருக்காங்க, நல்லா விளையாடுறாங்க. இதே மாதிரி உங்கள் பசங்களும் விளையாடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா பொள்ளாச்சி சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா இந்த மகாலிங்கபுரம் ரவுண்டானா வாங்க. ஈவினிங் நேரம் சண்டேலாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே மேட்ச் நடக்கும், பயிற்சி நடக்கும். இங்கே வந்து பாருங்கள். அங்கே வந்து ஃப்ளக்ஸு வச்சுருக்காங்க. பேஸ்கெட் பால் கிரவுண்ட்லேயே ஃப்ளக்ஸு வச்சுருக்காங்க. அவங்கள காண்டாக்ட் பண்ணி உங்கள் பசங்களை சேர்த்துறதுனால சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இங்கே எல்லாம் பெரியவங்க, வயசானவங்க, குழந்தைங்க எல்லாருமே வர்றாங்க. ஏன்னா அது ஒரு பொள்ளாச்சியில் வந்து ஒரு நல்ல ஒரு இந்த சரௌண்டிங்கில் கோயம்புத்தூர் ரோடு சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க நல்ல ஒரு பிளேஸு. நல்லா ஒர்க் டென்ஷன் ப்ரெஷரில் இருப்போம். சண்டே ஒரு நாள் நல்லா சாப்பிட்டு ரொம்ப வீட்டில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அந்த டைம் ஈவினிங் வந்து ஒரு வாக்கிங் போகிறதுக்கு, எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு, விளையாடுறதுக்கு, அப்புறம் மற்றபடி பெரியவங்க வந்து ஒரு வாக்கிங் போகிறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த இடம். அது மட்டும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கப்புள்ஸ் வர்றாங்க, ஃபேமிலியோடு வர்றாங்க, குழந்தைகளோடு வர்றாங்க. வந்து அவங்க வந்து குழந்தைகளோடு இங்கே வந்து விளையாடுறதுக்கு உண்டான ஒரு அருமையான பிளேஸுங்க. குழந்தைகளும் வந்து நல்லா மகிழ்ச்சியாக வந்து விளையாடுறாங்க. ஏன்னா வீட்டுக்குள்ளேயே அடைச்சி வச்சு நம்ம என்ன தான் விளையாட வச்சாலும் இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் வெளியில் கூப்பிட்டு வந்து அவங்கள விளையாட விட்டு அவங்க கூட நம்மளும் குழந்தையா விளையாடும் போது எவ்வளோ சூப்பராக இருக்கும் யோசிச்சு பாருங்கள். நிறைய பேர் வர்றாங்க, நிறையா ஃபேமிலிஸ் வந்து குழந்தைகளோட சூப்பராக என்ஜாய் பண்ணுறாங்க.
அதெல்லாம் பார்க்குறதுக்கே நல்லா ஹாப்பியாக இருக்குது. அதே மாதிரி நிறையா இளைஞர்கள் வந்து மென்டல் டார்ச்சரில் இருக்கலாம், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கலாம், நிறையா விஷயங்கள், ஒர்க் ப்ரெஷர், இந்த மாதிரி நிறையா மன அழுத்தங்கள் இருக்கும். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இங்கே வந்து ஒரு வாக்கிங் போயிட்டு போகாமலே உக்காந்து இந்த இயற்கை சவுண்டுகள், அந்த குருவிகளோட சவுண்டுகள், இங்கே விளாட்ற குழந்தைகளெல்லாம் பார்க்கும்போது அவங்க மைண்டு சேஞ்ச் ஆகும். அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த நெகட்டிவ் எனர்ஜிலாம் வெளியில் போய் பாசிட்டிவாக திங்க் பண்ணுவாங்க. இந்த மாதிரிலாம் நடக்குது. ஃப்ரெண்ட்ஸுகளே சொல்லியிருக்காங்க, வாங்கடா அங்கே போகலாம், கொஞ்சம் ரவுண்டானா போயிட்டு வந்தால் கொஞ்சம் மைண்டு கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது, ஒரே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, போகலாம் கொஞ்சம் மைண்டு சேஞ்ச் ஆகட்டும் அப்படின்னு நம்ம ஃப்ரெண்ட்ஸுகளே வருவாங்க, கூட என்னையும் கூப்பிட்டு வருவாங்க. சேஞ்ச் ஆகிருக்கு. இங்கே வந்துட்டு போனாங்க கொஞ்சம் மைண்ட் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அடுத்து நம்ம யோசிக்கிறதுக்கு கொஞ்சம் நமக்கு என்ன சொல்கிறது, ஒரு பாசிட்டிவாக கொஞ்சம் எண்ணங்கள்லாம் வரும். அந்த குழந்தைகளை பார்க்கும்போதும் இந்த அட்மாஸ்பியர், அந்த இடம், அந்த இடத்தோட சூழல், இங்கே இருக்கிற குருவிகள், இங்கே நிறைய மரங்கள் இருக்குது. அதனால் பறவைகள் வந்து நிறைய அங்கே நைட்டு அங்கே தங்கும்போது நிறைய சவுண்டு, அதோட பாஷை நமக்கு புரியாது, ஆனால் சூப்பராக இருக்குது. நல்லா யோசிச்சு பாருங்கள் மக்களே, நம்ம வந்து ஒரு நாளைக்கு நம்ம வீடு இல்லாமல் வீதியில் நிற்கிறோம், தங்குறதுக்கு இடம் இல்லைன்னா நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அது மாதிரி தான் நம்ம வந்து மரங்கள் நிறைய வளர்த்துவோம். நமக்கு தெரியாமலே நம்ம வந்து நிறைய நன்மைகள் பண்ணுறோம் மரம் வளர்த்துறது மூலிமா. நிறைய பறவைகள் வந்து தங்குறதுக்கு மரங்கள் வந்து ரொம்ப உதவியாக இருக்குது. சுவாசிக்கிறதுக்கு காற்று கிடைக்குது. இங்கே இருக்கிற நிறைய மரங்கள்னால வந்து நிறைய பேர் வாக்கிங் வர்றவங்களுக்கு நல்ல உடல்நிலை வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இங்கேன்னு இல்லை, எல்லா பக்கமும் மரங்கள் அதிகமாக முடிஞ்ச வரைக்கும் வைப்போம்.